சரியான முறையில் ஒரு செடிகள் பார்க்க போகிறோம். இப்போ ஆற்றுக்குள்ளே வந்தாச்சு. தண்ணி ஆற்றுக்குள்ளே தண்ணி போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, துளசி வருங்க. இப்போ நம்ம மூலிகை பார்க்க வேண்டிய மூலிகை துளசி மருத்துவ பயன்கள். இந்த துளசியில் காப்பி போட்டு குடித்தோம்னா உடம்புக்கு தெம்பாக இருக்கும். சளி, இருமல், சலதோஷம், சுவாச கோளாறு நீங்கும். இந்த துளசி இலையவும் நல்லா கொதிக்க விட்டு கொப்பளிச்சோம்னா வாய்ப்புண்ணெல்லாம் ஆறிடும். இந்த துளசி இலையும் மிளகு, துளசி இலை, மிளகு, இஞ்சி நல்லா கொதிக்க விட்டு குடித்தாங்கன்னா உடம்புக்கு தெம்பாக இருக்கும். சளி, இருமல், சலதோஷம், சுவாச கோளாறு நீங்கும். இந்த துளசி இலையும் மிளகு, தேன் நல்லா சுண்டை கொதிக்கணும். நல்லா கொதிச்ச உடனே ஒரு லைட்டாக ஒரு செட்டு தேன் சாப்பிட்டோங்கன்னா தொண்டை கரகரப்பு, உடம்புக்கு தெம்பாக இருக்கும், குணமாகும். நைட்டு வந்து துளசி இலையை நல்லா ஊற வச்சிடணும். 2 லிட்டர் தண்ணி ஊற வச்சுட்டு காலையில் சுட வச்சு குடிங்க. உடம்புக்கு இந்த மழை காலில் வந்து சளி பிடிக்காது, சலசம் பிடிக்காது, இருமல் வராது, உடம்புக்கு தெம்பாக இருக்கும். டெய்லி துளசி இலையை சாப்பிட்டே வந்தாங்கன்னா, நல்லா கழுவி துளசி சாப்பிட்டே வந்தாங்கன்னா உடம்புக்கு நல்லது. இது நம்ம முன்னோர்கள் பாட்டிகள் எதுவும் சாப்பிட்டு வந்தாங்க. காலையில் டெய்லி முன்னே துளசியே சாப்பிடுவாங்க, துளசி காப்பியும் போடுவாங்க. துளசி இலையும் பனங்கற்கண்டு, மிளகு, சீரகம், அதிமதுரம் இதெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டாங்கன்னா உடம்பு தெம்பாக இருக்கும், எந்த நோய் வராது, உடற்பணி நீங்கும். சளி, சலதோஷம், சுவாச கோளாறு, ஆஸ்துமா எல்லா நோய்களுக்கும் குணமாக்க வேண்டியது நம்ம துளசி இலை தான். நம்ம சேனல் வந்து China Marimuthu YouTube channel. Subscribe, like, share, comment ஆதரவு தாருங்கள். நன்றி.